டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
ஏ எப்பா முருகா, ஜோசிக்காரன் இடம் விட்டு இடம் மாறுன்னு சொன்னான். அவன் பேச்ச கேட்டு நானும் வேற இடத்துக்கு காலி பண்றேன் வீட்டை. எப்படியாவது அங்க போனாவது இந்த கஷ்டம் இல்லாம நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏதோ அந்த வண்டிக்காரனை வர சொன்னேன், ஆளை என்ன காணோம், எவ்வளவு நேரம் சமந்துக்கிட்டு நிக்கிறதுன்னு தெரியல. என்ன எப்பா வாப்பா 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 வாப்பா.
ஓ உலக என்னையா செய்யற வேலைக்கு போயிட்டேன்னு இந்த வேலைக்கு போயிட்டியா? மூட்டை தூக்குற வேலைக்கு?
என்னதுப்பா? இல்லையப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குது இங்க பொழப்பு போடுறதுக்கு.
அப்புறம்
ஜோசிக்காரனை போய் பார்த்தேன். அவன் என்ன சொல்லிட்டான், இடம் விட்டு இடம் மாறின்ட்டான்.
அப்படியா? எங்க எந்த இடம் மாறணும்?
ஆமா, உனக்கு கிரகம் சரியில்லையா, இடம் விட்டு இடம் மாறணும்னு லட்சாதிபதி ஆயிருவேன்னா
ஓ இடம் விட்டு இடம் கிரகங்கள் தான் மாறு, நீ எதுக்கே மாறுற?
நம்மள மாற சொல்லிட்டாங்க, அப்பதான் லட்சாதிபதி ஆகணும். ஆமா, ஆஹ் அது இந்த என்ன உன் இருக்கிற இடத்துக்கு கிழக்க போயிரு அப்படின்ட்டான்.
கிரகமா எங்க மாற சொன்ன? எவ்வளவு தூரம் போகணுமாமா?
அது ஒரு நூறு கிலோமீட்டர் பக்கம் போகுதுன்ட்டான்.
எங்க நூறு கிலோமீட்டர் இருக்கு.
ஆமா
அப்ப ஈரோடு பக்கம் போயிருமே.
ஆமா, ஈரோடு கிழக்கு தான் போக போறேன், அங்கதான் வாடகை வீடு பார்த்துருக்கிறேன்.
ஈரோடு கிழக்கு தான் போறியா?
ஆமா,
என்னய்யா இது ஈரோடு கிழக்குன்னா? ஏய் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்னய்யா என்ன சமாச்சாரம்?
நீ என்னன்னு போய் கேட்டா ஜோசியர்கிட்ட?
ஜோசிக்காரன் ரொம்ப கஷ்டமா இருக்கேப்பா, நான் எங்கேயாவது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு போய் கேட்டேன்.
கரெக்டா தான் சொல்லிக்கிற ஜோசியர்.
அவன் கிழக்கு பக்கமா போ, அப்படி ஈரோடு பக்கம் போயிருன்ட்டான் போட்டுருக்கு. அதான் அந்த ஆமா சரி எதுவும் சொல்லிட்டேனே.
ஈரோடு கிழக்குன்னு சொன்னல, சரிதான், சரியா தான் சொல்லிக்கிறா.
ஏப்பா இதை புடியப்பா.
ஏன் ரொம்ப கஷ்டமா இருக்குதா?
ஆமாப்பா, வண்டிக்காரன் என்ன வரல, வந்துட்டேன் போனா இறக்கி வை.
சரி விடு. ஆமா வண்டிக்கார மார்க்கு நீ இப்படியே தூக்கிட்டு ஈரோடு வரைக்கும் ஓடி போலக்குது.
ஆமா, ஜோசிக்காரன் சொன்னா உடனே காலி பண்ணணும்ல, அதனாலதான் ஏன் லட்சாதிபதி ஆவேன்னு இருக்கேன்.
சரி கீழே வையே, அப்புறம் பேசுவோம்.
ஈரோடு கிழக்குல அப்படி என்னைக்கு விசேஷம் இருக்குது? ஜோசிக்காரன் கூட அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குதே, பார்த்துருவான் என்னன்னு நம்மள்ட்ட விசாரிப்பான்.
வருஷம் வருஷம் ஜனவரி வந்தா என்ன புது வருஷம் வரும்.
ஆமா,
ஆனா இங்க ஈரோடு கிழக்குல மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை இடைத்தேர்தல் வருதுயா.
இடைத்தேர்தல் வருது.
ஆமா, அந்த ஜோசியார் என்ன சொன்னா, உன்னைய
ஈரோடு கிழக்கு பக்கமா அந்த பக்கம் ஈரோடு.
கிழக்கு பக்கமா போனா, அது குறிப்பா ஈரோடு கிழக்கு பக்கமா போனா.
ஆமா ஆமா
அது ஏன் சொன்னான்னா, போன வருஷம் இந்த மாதிரி இடைத்தேர்தல் வந்தது.
ஆமா
அதுல கூட ஈவி கே இளங்கோன்னு சொல்லி ஒருத்தர் வேட்பாளர் நின்று ஜெயிச்சாரு.
ஆமாப்பா.
பல பேர் வேட்பாளர் போட்டி போட்டாங்க. நாம் தமிழ் கட்சியிலும் கூட மேனகா நவநீதன் சொல்லி ஒரு பொண்ணு நின்னாங்க.
ஆமா
இப்போ அங்க என்ன நடந்துச்சுன்னா, போன தேர்தலுக்கு ஆடுகளை பட்டியை போட்டு அடைச்சு பார்த்திருப்பேன், மாடுகளை பட்டி போட்டு அடைச்சு பார்த்திருப்பேன், ஆனா கடைசிக்கு கோழியில கூட பண்ண வச்சு அடைச்சு பார்த்திருப்பேன்.
சரி. ஆமா ஆமா. ம்
ஆனா மனுஷங்களை எல்லாம் அடைச்சு வச்சு பட்டி போட்டிருந்தாங்க ஐயாங்க.
போடுறாங்கல்ல இல்லையா?
ஆஹ் அதே போல இப்ப இடைத்தேர்தல் வருதா, நீ என்ன போய் கேட்டா கஷ்டமா இருக்குன்னு கேட்டியா, அங்க போக சொன்னாங்களா?
ம் ஆமாய்யா.
இடைத்தேர்தலையே ஈரோடு கிழக்கு பக்கம் போனேன்னா இப்ப என்ன பண்ணுவாங்கன்னு கேளு.
ஆமா. ம் என்ன பண்ணுவீங்க?
ஆஹ் அப்படி கேளு. நீ என்ன வேலைக்கு போயிட்டு இருக்க?
நான் ஏதோ பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு போய்
ஆஹ் நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்.
வேலைக்கு போக வேண்டாம். ஈரோடு போய் உட்காந்தா போதும்.
ஈரோட்ல போய் உட்காந்துனா வருவாங்க, ஆஹ் உனக்கு ஓட்டு பேர் லிஸ்ட் இருக்கு, சரி ரைட்டு
அது இப்ப மாத்துறாங்களா? எப்பயும் மாத்திட்டேன்.
மாத்திட்டேன்.
ஆமா, ஈரோட்டுக்கு மாத்திட்டேன். ஓட்டலாம் ஆறு ஓட்டு வச்சிருக்கேன் ஜி.
நேற்றுக்கு தான் இறுதி பட்டியல் வந்திருக்கு. அதான் நேற்றுக்கு இறுதி பட்டியல் வெளியிட்டாங்க, ஈரோடு கிழக்கு வந்துருச்சு.
ஆமா வந்துருச்சேன், அதுலயும் பாத்துட்டேன்.
உம் இப்ப பார்த்தாங்க, நீங்க வந்து என்ன வேலைக்கு போறீங்க?
ஆ ஆ பெயிண்ட் அடிக்கிறேன்.
அந்த வேலைக்கு போக வேண்டியது இல்லை. பதினஞ்சு நாளைக்கு நீங்க நம்ம நம்ம இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு காலையில நேரமா வந்துருங்க, எட்டு மணிக்கு. குடல் குழம்பு இட்லி,
இட்லி குடல் குழம்பு ஆமாய்யா.
காலை டிஃபனு.
போன இடைத்தேர்தலோட அப்படி வாங்கி கொடுத்தாங்களாமா.
போன இடைத்தேர்தல் நடந்தது தான் நான் சொல்றேன். ம் மத்தியானம் உடம்பு எல்லாம் நீங்க உட்கார்ந்து டயர்டாயிருவீல்ல, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்ட் ஆயிருப்பீல்ல, ஆனா லைட்டா சரியா ஆஹ் ஆஹ் டானிக் சத்து டானிக், அது கூட சேர்த்து பிரியாணியா, சிக்கன் பிரியாணி, தக்காளி சாப்பாடு, ஏதோ ஒண்ணு வெரைட்டியா சாப்பிட்டுக்கலாம்.
சரி. ஆமா ஆமா ஆகும்ல. அப்புறம் ம் விஷயம் கொடுக்கேன். ஆ கொடுப்பேன். சரி. ஆ ஏதோ ஒன்று கொடுத்துட்றேன். பிரியாணி தான் கொடுப்பேன் இங்க.
பிரியாணி தான்.
ஆமா.
அப்புறம் அதை சாப்பிட்டு அப்படியே போ போர் அடிக்கிட்டு போன் பாரு, அப்புறம் டிவி போட்டு பாரு, டிவி பார்க்கலாம்.
ம் ஆ ஆமா, அதான் என்ன டிவியும் பார்க்கலாமா?
இதுவும் போர் அடிச்சு போச்சா நம்ம நாலு நண்பர்கள் சேர்ந்து சீட்டாட ஆடலாம்.
ஆ ஆ அடிங்கப்பா.
சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே இருந்துன்னா சாயந்தரம் ஆயிரு. அப்படியே ஒரு கப்பு சுண்டலு டீ பால் ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க, அதையும் குடிச்சுக்கலாம். சாயந்தரம் ஒரு எட்டு மணிக்கு அப்படி வெளியே கிளம்புனேன்னு வீட்டுக்கு போகும்போது வெறுங்கை வீசிட்டு போகாதேப்பா.
ஆ ஆ ஓ ஆ
போகும்போது போறதே போறேன், இந்த ஒரு ஐநூறு காசை வாங்கிட்டு கொஞ்சம் மீதி இருக்கு அதை குடிச்சு போய் நல்லா வீட்டுல ரெஸ்ட் எடு.
ஆ ஆ
திரும்ப நாளைக்கு காலையில வண்டி வரும், நம்ம வண்டி வந்து ஏறிட்டு வந்துரு.
அதுலயே தொத்திட்டு போயிடுறேன். ஆ ஆ ஆ வர்றா.
வண்டியில ஏறி வந்தீங்கன்னா திரும்ப நாளைக்கு நாட்டுக்கோழி குழம்பு இட்லி, மத்தியானத்துக்கு பிராய்லர் கோழி சிக்கன் பிரியாணி லெக் பீஸ், அப்புறம் அதே போல சாயந்தரம் பால் காபி இந்த மாதிரி கொடுத்துட்டு.
ஆ ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடுவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் கிடையாது அன்னைக்கு.
ஆ ஆ
நீங்க எல்லா ஊர்லயும் வந்து கோழி கறி கறி கடைக்கெல்லாம் போவோம்ல, மட்டன் கடைக்கு மீன் கடைக்கும் போவோம்.
ஆமா. கீழே நிக்கணுமாப்பா. ஒரு கிலோ ஆட்டுக்கறி வாங்குறதுக்கு நான் ஒரு வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு நேரம் நிக்கணும் தெரியுமில்ல.
அந்த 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 கவலையே படாத, முழு கோழியை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
அங்கே வீட்டுல கொண்டாந்து
அவங்களே வீட்டுல கொண்டு வந்து நீங்க கறிக்கடை கூட போயிடாதீங்க. இது எல்லாம் சொல்லிட்டு
ஏன் கோழிக்கறி கேவி ஆட்டுக்கறி கூட வீட்டுல கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
அது கண்டிப்பா கிடைக்கும். ஈரோடு கிழக்குல அப்படிதான் இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் விட நீ வந்து எந்த கட்சிக்காரங்க பற்றாரு, எந்த கட்சிக்காரனுக்கு நீ கண்ணுல படக்கூடாதுங்கிறக்காக ஒரு கட்சிக்காரங்க இந்த மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆமா. ம் சரி. அதுக்குன்னு ஒரு கட்சி இருக்கேன்.
அங்கங்க ஆஹ் மனுஷன் பட்டி போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ சரி.
ஆட்டு பட்டி மாட்டு பட்டி போய் மனுஷனுக்கு பட்டி பட்டியா போட்டு எந்த மக்கள் கையிலையுமே யாருடைய கண்ணுக்கும் பற்றக்கூடாது.
ஆ ஆ ஓ
வேற எந்த கட்சிக்காரன் வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு நீ எங்க திருந்தி மண் பரவாயில்லையே, நான் தான் உங்க கட்சிக்காரங்க, மண்ணுக்கும் மக்களுக்குமா வேலை செய்யறாங்க, அந்த பொண்ணு கூட மேனக நாம நின்னாங்க அப்படின்னு நீங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு இருக்காங்க.
ம் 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 ஆமா. ம் ம்
அவங்க யாரு கண்ணிலையும் படாம வந்து ஒரு மனுஷ பட்டி போட்டு அமைச்சு வச்சிருந்தாங்க.
ம் தனித்தனியா ஊரை விட்டு தூக்கி கொண்டு உள்ள உட்கா அந்த பக்கம் உட்காந்து விட்டுட்டாங்க.
அந்த மாதிரி வச்சிருந்தாங்களா? இப்ப ஜோசியா இருந்தோட சரியா போச்சா?
ஆ கோச்சிக்காரன் ஏதோ விவரமா தான் சொல்லியிருக்கிறான்.
உனக்கு சம்பளத்துக்கு சம்பளமாச்சு, பிரியாணிக்கு பிரியாணியாச்சு,
ஆ ஞாயிற்றுக்கிழமை ஆட்டுக்கறிக்கு கடையில போய் வரிசையில கூட நிக்க வேண்டாம்ங்கிறேன்.
அந்த எந்த கவலையும் இல்லாம நீ வாட்டுக்கு கால் தூக்கி அப்படியே போய் படுத்துட்டீங்கன்னா போது.
ஆ ஜாலியா இருந்துட்டா போதும்.
இந்த மாமியார் வீட்டுக்கு வந்த மறு மறு வீட்டுக்கு இந்த மருமகனே போல மாமியார் வீட்டுக்கு போன மருமகன் அந்த மாதிரி அந்த இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு உனக்கு வச்சுக்கலாம்.
ஆமா, எல்லாம் படுத்த இடத்துலயே வருங்க. டெய்லி டெய்லி. ஆ ஆ
அது போக கை நிறைய காசு, சாப்பாடு கொடுத்தாங்க, எந்த செலவும் கிடையாது.
ஆமா. அப்ப லட்சாதிபதி ஆயிடலாம்ல.
அப்புறம் அது இது இது போக பாத்துக்க, தேர்தல் நேரத்துல நீ எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் ஓட்டுக்கு நம்ம சின்னத்துக்கு போட்டுருங்க.
சரி, அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. ஆறு ஓட்டு வச்சிருக்கிறேன், அவன் லட்சாதிபதி ஆயிரம் போட்டிருக்க.
உனக்கு எல்லாம் ஒட்டு ஒட்டுமொத்த கடனையும் மடத்திடல.
ஜோசிக்காரன் கரெக்டா தான் சொல்லியிருக்கான்.
எப்படி இது வருஷம் வருஷம் நடந்தா எப்படி இருக்கு பாரு.
ஆமா, எப்படி இருக்கு? அப்புறம் குடும்பம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இல்லையா, மீதி இருக்கிற தொகுதிக்காரன்லாம் ஈடு போற ஓட்டுறாங்க ஓட்டு இருக்குது.
போன வருஷம் முடிஞ்சு இந்த வருஷம் வந்தாச்சு. வயிற்றுல வாயில் அடிச்சுக்குவாங்க.
ஆஹ் என்னடா ஈரோட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி வருதே, நம்ம தொகுதிக்கு வரமாட்டேங்குதேன்னு அவன் ஆதங்கப்படுவான்.
ஏன்னு கேளு.
ஆதங்கப்பட்டு என்ன பண்றது? அவன் கல்லூரி மாதிரில இருக்கா இங்க ஒவ்வொருத்தனும், என்ன பண்ண முடியும்?
உனக்கு என்ன உனக்கு என்ன இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே தேர்தல் வரணும்னு நடப்பு போல இருக்கு.
படக்குன்னு போக மாட்டாங்க இல்ல அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காசை வாரி இறக்கிறாங்க இல்ல. அப்புறம் அந்த புறம் வரும் இல்ல, எவனாவது போய் காசை வெட்டி போட்டுறாதீங்கடா, எம்எல்ஏ நல்லா வச்சியா இருக்கான், குத்து கொள்ளாட்டு இருக்காங்க.
எதுக்கு இப்ப எம்எல்ஏ நல்லா இருக்கிற பிரச்சனையா இல்ல உனக்கு எது செய்யலைங்கிறது பிரச்சனையா?
ஆஹ் இது ஆமாப்பா, அப்படித்தான். ஏதோ இந்த மாதிரி இடைத்தேர்தல் வந்தா தானே நம்ம கொஞ்சம் குதூகலமா இருக்கிறேன்.
இப்ப இதெல்லாம் பண்ணுன இல்ல, சரி போன இடைத்தேர்தல் நீ போட்டு வெற்றி செய்யல, என்ன அந்த தொகுதியில் உனக்கு நல்லது நடந்துச்சு?
ஆமா, ஒரு மசூரும் நடக்கல, இன்னமும் ஒரு மசூரும் நடக்காது.
இப்ப மட்டும் என்ன நடந்துரும்னு நினைக்கிறேன்? நடக்கும்ங்கிற நடக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு இல்ல.
உம் வாய்ப்பில்ல ராஜா. உம் உம்
இங்க என்ன நடந்தாலுமே இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையா நேர்மையா இருக்கிற மாதிரி நீங்க வாக்களிக்க போற மக்களும் உண்மையா நேர்மையா வாக்களிக்கணும்.
ஆமா, இருந்தாகணும் சாமி. உம் ஆஹ் அப்புறம் இப்படித்தான் டிமிக்கி விடுவாங்க.
நீங்க பணத்தை வாங்கிட்டு வாக்களிச்சீங்கன்னா அப்புறம் இந்த மாதிரி தான். ஆஹ்
ஆஹ் அப்புறம் சரி, இப்ப நீ இதுவெல்லாம் சொன்ன இல்ல, ஆம்பளை ஆளுகளுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன், பொம்பளை ஆள் சமாச்சாரத்துக்கு சொல்லணும்ல.
அது நீயே சொல்லிய
ஏம்மா கீழே துணிமணி எல்லாம் துவைச்சிடாதீங்க. அவனே வருவான், அவனே அரைச்சி கும்மி காய போட்டு மடிச்சு அயன் பண்ணி கொடுத்துருவான். பீராவுக்குள்ளே உன்னை அடிச்சு விட்டு போயிருவான்.
இந்த வேலை வந்து நடக்குது.
ஆமா, பொம்பளை ஆளுகளுக்கு ஓட்ட வாங்கணும்னா இதை பெருசா கழிவு வேணும். வந்த ஆளுங்கட்சிக்காரங்க சிறப்பா பண்ணுவாங்க அதை.
நல்லா பண்ணுவாங்க.
ஆமா, அப்புறம் தலையில ஈர்ப்பேன்னு புடிச்சுக்கிட்டு இந்த மருந்து மாத்திரையெல்லாம் போய் இந்த மெடிக்கல்ல வாங்கி தேய்ச்சிக்கிட்டு இப்ப அக்கா போர் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அவனே வருவான், ஈர் வலி சீப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவான்.
பேன் பார்த்து கொடுக்குறாங்களா?
ஆமா, பேனு ஈர் எல்லாத்தையும் ஈத்தி விட்டு அழகா சடை பண்ணி ரிப்பன்லாம் வச்சு கட்டிக்கிட்டு அழகா ஐநூறு ரூபாய் கையில காசு கொடுத்துட்டு போவேன். அப்புறம் குழந்தை குழந்தை எல்லாம் இப்படி சட்டி கிட்டி மட்டும் அப்படியே கழிச்சு எரிஞ்சு கிடக்கேன். அதெல்லாம் கழுவி விடுறதுக்கும் ஆள் இல்லைன்னு எதிர்பார்க்காதீங்க. அவனே வருவான், அவனே பக்கெட்டோட வாளியோட வருவான், தண்ணியோட கொண்டு வந்து எல்லாத்தையும் கழுவி விட்டு போயிடுவான். குழந்தை குட்டிலாம் எல்லாத்தையும் குளிப்பாட்டி விட்டு போவான். ஹோட்டல் கடை வச்சிருக்கிறீங்களா?
எனக்கு என்ன இவங்க எல்லாம் பார்த்தா சட்டமன்ற உறுப்பினர் காட்டம் நடந்துக்கிறாங்க.
அப்படிலாம் வந்து முதல்ல பத்தி நடந்துக்குவேன். இப்படிலாம் எல்லா வேலையும் செய்வேன், எல்லா பூக்க வேலையும் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம் நிப்பான் பாரு, இப்படி ஜெயிச்சு ஓ ஏமாத்தி ஓட்ட வாங்கிட்டு ஒன்னும் பண்ண முடியாது. அப்புறம்
அதுக்கப்புறம் நீ போய் அங்க நிப்ப.
ஆஹ்
இந்த கேட் உயரத்துக்கு வச்சிருப்பாங்க வெளிநாட்டு நாய், உள்ளூர் நாய் கூட பரவாயில்ல, பிஸ்கட் இது போட்டு ஏமாத்திடலாம்.
ஆஹ் என்னத்த ஆஹ் ஆமா ஆஹ் ஆமா, வெளிநாட்டு நாய் அது கடிக்குமா?
இந்த வெளிநாட்டு நாய் இருக்குல்ல, நல்லா இங்க குறவழியே பிடிக்கிற அளவுக்கு நல்லா உயரத்துக்கு வச்சிருப்பாங்க.
ஆமா.
நீ போய் ஐயா எங்க வீட்டுல மின்சாரம் வரலீங்க ஐயா, ஐயா எங்க ரோடு சரியில்லைங்க ஐயா, ஐயா டிச்சு சரியில்லைங்க ஐயா, ஐயா நல்லா தண்ணி வர மாட்டேன்னு சொன்னீங்க, அந்த கேட்டை திறந்து நாயை அவுத்து விட்டுருவாங்க ஐயா.
ம் ஐயாவாவது கொய்யாவாவது. ம் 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 ஆமா, பின்ன நீ என்ன சும்மாவா ஓட்டு போட்ட?
அவ்வளவு உயரத்துக்கு வச்சிருக்காங்க.
ம் காசை வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட.
உம் அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா?
ஆஹ் சேலை துணியை துவைச்சு கொடுத்தேன்ல, உன் குழந்தை குண்டியை கழுவி விட்டேன்ல, அப்புறம் ஈர்ப்பெல்லாம் ஈத்தி விட்டேன்ல, தோசை சுட்டு கொடுத்தேன்ல, வாசல்ல தெளிச்சு கோலம் போட்டு கொடுத்தேன்ல, இப்படி எல்லாம் கேட்பான்ல.
அப்படின்னு கேட்பாங்க.
சும்மா ஓட்டா ஓட்டு போட்டேன்.
இந்த தேர்தலுக்கு இந்த போற அதுக்கு ஒரு படி மேல போய் கைகள் எல்லாம் அமுத்தி விட்டு நம்மளை தூங்க வச்சுட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படித்தான் இதுவும் ஆ ஆ ஆமா, இந்த தடவை ஏதாவது வித்தியாசமா யோசிச்சாலும் யோசிப்பாங்க.
யோசிப்பாங்க,
ஏன்னா செந்தில் பாலாஜி உள்ள போயிட்டு இப்ப வெளியில வந்திருக்கிறாரு.
வேற யோசிச்சிருப்பாரு.
மூளைய வேற மாதிரி கிரிட்டிக்கலா யோசிச்சு ஏதாவது வேலை நம்ம பணம் பண்ணாலும் பண்ணுவாங்க.
எல்லாருக்கும் மகிழர்கள் அப்படியே வரடி விட்டு கைகால் அமுத்தி விட்டு தூங்க வச்சு எப்படியும் நம்மளுக்கே ஓட்டு போட்டுருங்க, அஞ்சு வருஷம் இதே போல உங்களுக்கு பண்ணுவ.
ஆஹ் இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களா? ஆமா, ம் ஈரோட்ல ஆஹ் கிழிச்சிருவேன்.
என்ன அஞ்சு வருஷம் பண்ணுவாங்களா ஐயா?
இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமே ஒவ்வொரு தடவையும் இப்படித்தான் சொல்லி ஓட்டு கேட்டு வராங்க. எல்லாரும் நம்பித்தான் ஓட்டு போடுறாங்க. கடைசியில ஒரு மசிற்கு நடக்க போறதில்ல.
போனதுக்கு அப்புறம் தண்ணீர் வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு, பால் விலை உயர்வு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாயுமே
ஆஹ் ஆமா, ம் அரிசி பருப்பு எண்ணெய் எல்லா விலையும் உயருது. ம் ம் வாங்கிட்டு எப்படியே போ போக வேண்டியது.
அதான் இல்லைன்ட்டாங்கல்ல.
நான் எவன் எங்க கொடுப்பேன், அதுக்கெல்லாம் காசு இல்லைங்கிறானே.
நிதி இல்ல.
ஆஹ்
ஆனா இடைத்தேர்தல் வருமாறு நிதி.
இப்ப பாருங்க, எல்லா எங்க இல்லாத நிதியும் இப்ப வந்து கொண்டாந்து குமிப்பாங்க ஈரோடு கிழக்குல. ஆனா இந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு நல்ல மனுஷனுங்க நல்லபடியா ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சிறந்த கொள்கை தத்துவம் உள்ள ஆளுகளை தேர்ந்தெடுங்க.
நாம் தமிழர் கட்சியில அவங்க அவங்க வந்து
ஆஹ் அதை விட சீமானை விட நல்ல மக்களுக்கும் மண்ணுக்கும் நேசிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாராவது ஒரு ஆளை சொல்லிங்க, அவங்களுக்கு ஓட்ட போடுங்க.
மண்ணையும் மக்களை நேசிக்கிற ஒரு கட்சி இருக்கா இருந்தாங்கன்னா ஒரு ஒரு பக்கம் காலை கூட அறுத்துக்கிறாங்க ரெண்டு பேர்.
ஆஹ் நான் பாருங்க வெளியூர்ல இருந்து ஜோசிக்காரன் கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். காலி பண்ணி ஈரோடுக்கு வந்துட்டேன். நான் எங்க வீட்டுல ஓடுற ஆறு ஓட்டும் சீமானுக்கு தான் போயிடுவேன். ஆனா பாரு, அங்க கொடுக்குற காசெல்லாம் ஆள் கட்சிக்காரன் எதிர் கட்சிக்காரன் கொடுத்தாங்கன்னா வாங்கி வாங்கி சூட் கேஸ்ல வச்சுக்கேன். ஆமா, ஆனா ஓட்டு மட்டும் நான் சீமானுக்கு தாங்க போடுவேன்.
எல்லாரும்
அப்புறம் நீங்களும் அதே மாதிரி போட்டு விட்டுருங்க. அப்பதான் ஈரோடு நல்லா இருக்கும்.
எல்லாரோடும் நல்லா இருக்கு.
ஆமா, ம் ம் ஆமாங்க.
ஆமா, சரி, முடிச்சுக்குமா? மீண்டும் மறுநாள் காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.